VVPAT எந்திரத்தில் பதிவாகும் வாக்குகளை நூறு விழுக்காடு எண்ண கோரிய வழக்கின் தீர்ப்பை உச்சநீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது. VVPAT எந்திரத்தில் பதிவாகும் வாக்குகள் அனைத்தையும் எண்ண வேண்டும் என உச்சநீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கு நீதிபதிகள் சஞ்சீவ் கண்ணா, தீபாங்கர் தத்தா அமர்வில் மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது ஆஜரான தேர்தல் ஆணையத்தின் தொழில்நுட்ப அதிகாரிகள் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தில் பயன்படுத்தப்படும் சிப் ஒரு முறை மட்டுமே புரோகிராம் செய்யப்பட்டது என்றும், எனவே எந்த சூழ்நிலையிலும் புரோகிராம்களை மாற்ற முடியாது எனவும் விளக்கமளித்தனர். இதனை பதிவு செய்து கொண்ட நீதிபதிகள் வாக்குப்பதிவு எந்திரத்தில் இதுவரை முறைகேடு செய்ததற்கான ஆதாரங்கள் எதுவும் தாக்கல் செய்யப்படவில்லை எனவும் அனைத்து கேள்விகளுக்கும் பதில் கிடைத்துள்ளது என்றும் கூறினர். VVPAT வழக்கில் இருதரப்பு வாதங்களையும் கேட்ட உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தேதி குறிப்பிடாமல் தீர்ப்பை ஒத்திவைத்தனர்.